Sales training in Tamil. நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja. Too expensive. இந்த பொருள் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கூடுங்க. இந்த பொருளுக்கு எனக்கு அதை வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவா வேண்டாம், இவ்வளவு காஸ்ட்லியா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட பேசுவாங்க. கஸ்டமர் நம்மகிட்ட சொல்லுவாங்க. பட் அவங்கள நம்ம ஹேண்டில் பண்ணணும்ல. ஹேண்டில் பண்ணணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்க. 7 Too Expensive, ரொம்ப அதிகங்க அப்படின்னு சொல்ற கஸ்டமருக்கு நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க sales presentation பண்ணிட்டு இருக்கீங்க, sales process நடந்துட்டு இருக்கு. அப்ப கஸ்டமர் திடீர்னு ஒரு அம்பா போடுறாரு, இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, இது ரொம்ப அதிகங்க, ரொம்ப அதிகம், விலை அதிகம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க கேட்க வேண்டிய கேள்வி மறைமுகமா அப்படியே கான்வர்சேஷனோட சேர்ந்து நம்ம ஷோரூமுக்கு எதை எப்படி நீங்க நினைச்சு வந்தீங்க, ஷோரூம் எப்படி நீங்க இங்க ரீச் பண்ணீங்க, எங்களை பத்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேளுங்க. இங்க நாங்க ஷோரூம் வச்சிருக்கோங்கிறத நீங்க எப்படி மேடம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இங்க நாங்க ஷோரூம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க எப்படி சார் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேளுங்க. கேஷுவலா கேளுங்க. இதனால என்ன நடக்கும், கஸ்டமருடைய மைண்ட் செட்ல ஒரு பர்பஸ்ன்னு அவர் வராம அவர் வந்து டூ எக்ஸ்பென்சிவ்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பர்பஸ் இருக்கு அவருக்கு, அவருக்கு நீட் இருக்கு, தேவை இருக்கு. இந்த கேள்வி நீங்க கேட்கும்போது அவருக்குள்ள மறைமுகமா, எஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனாலதான் இங்க வந்தேன், எனக்கு தேவை இருக்கிறதுனாலதான் நான் இங்க வந்தேன், எனக்கு இது ரொம்ப விருப்பப்பட்டிருக்கேன், இதை நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன், அதனாலதான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் வந்து பேச ஆரம்பிப்பாரு. அந்த Too Expensive, ரொம்ப செலவு அதிகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயத்த கான்வர்சேஷன் நடுவுல நீங்க பேசுங்க. அப்பத்துல அவங்களே அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிப்பாங்க. ஓ எஸ், நம்ம ஆசைப்பட்டு தானே வந்திருக்கிறோம், ஓகே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. Too Expensive, ரொம்ப செலவு, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லிங்க அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் சொல்றதுக்கு முன்னாலேயே இது இன்னொரு டெக்னிக் என்னன்னா, இது எல்லாருக்கும் பயன்படுத்த முடியாது. வரும்போதே நீங்க வந்து இந்த பொருள் காஸ்ட்லியான பொருள், இந்த பொருள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதனால இந்த பொருள் இந்த விலையில இருக்கு, இந்த பொருள் இந்த அட்வான்டேஜஸ் இருக்கு, பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதனால இந்த பொருளுடைய விலை இது அப்படிங்கிறத ஆரம்பத்திலே சொல்லிட்டோம்னா அவர் வந்து Too Expensive அப்படின்னு சொல்ல மாட்டார். நிறைய sales பர்சன் என்ன சொல்றாங்கன்னா, ஃபீச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸை சொல்லாம முதல்ல ரேட்டை சொல்லிடுறது. முதல்ல ரேட்டை சொன்ன உடனே ரொம்ப அதிகங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல உங்களுடைய ப்ரெசன்டேஷனை அழகா முடிச்சிட்டு அவர்கிட்ட நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவர் வந்து டூ எக்ஸ்பென்சிவ்ங்கிறத உள்ளுக்குள்ள கால்குலேட் பண்ணுவார், இங்க சொல்ல மாட்டார். என்னால முடியுமா வேண்டாமா, நான் ஹையர் பர்ச்சேஸ்ல பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த கான்செப்டுக்கு வாங்கக்கூடிய மனநிலைக்கு அவர் போயிடுவார். எப்படி வாங்கலாம்ங்கிற மனநிலைக்கு போயிடுவார். நம்ம அதனால யாரோ ஒருத்தர் வந்து இதோட விலை என்ன அப்படின்னா, இது வந்து 12 லட்சம் ரூபாங்க அப்படின்னு சொல்லாம, இல்லைங்க இது வந்து 10,000 ரூபாங்க அப்படிங்காம விலையை சொல்லாம இதுல இந்தந்த விஷயம்லாம் இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு விலையை சொன்னீங்கன்னா அப்படிங்கிற ஷாக்லாம் கஸ்டமர்கிட்ட வராது. ஒரு சயின்டிஃபிக்கா ரிசர்ச் பண்ணது, சேல்ஸ்ல ரிசர்ச் பண்ண ஒரு விஷயம் இருக்கு. 20% of customer too much expensive, அதை நான் வாங்கணும், அந்த எக்ஸ்பென்சிவ் அது ரொம்ப காஸ்ட்லியான பொருளாக இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சிருக்கு, அது எனக்கு வேணும் அப்படிங்கிறது ஒரு 20% கஸ்டமர் உங்களுடைய ஷோரூம்குள்ள வர்றாங்க. 60% கஸ்டமர் போவோம் பார்ப்போம், பிடிச்சிருந்தா வாங்குவோம், ஆனா பைசா இருக்கு, ஆனா செலவு எப்படி ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டைலமோல வருவாங்க. அவங்க தான் நமக்கு டார்கெட். அவங்களுக்கு நம்ம விஷயங்கள் எல்லாம் சொல்லி புரிய வைக்கலாம். இன்னொரு 20% பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள நாம ரிஜெக்ட் பண்ணணும். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்காது, அவங்களுக்கு தேவை இருக்காது, அவங்களுக்கு நீட் இருக்காது. அவங்க கிட்ட அந்த அந்த கடைசி 20% பீப்புள்கிட்ட போய் நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய, நம்மளுடைய எனர்ஜியை லாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Too much expensive அப்படின்னு நடுவுல சொல்றாங்களோ அந்த 60% பீப்புள், அவங்களுக்கு நீங்க விவரங்களை அழகா சொல்லணும். உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப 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 முக்கியம். Too much expensive, ரொம்ப விலை கூட அப்படின்னு கஸ்டமர் சொன்னாங்கன்னா அது ஒரு அப்ஜெக்ஷன், அது ஒரு அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் மாதிரி தான். அந்த அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் அப்ப உடனே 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 அப்ஜெக்ஷனை ஹேண்டில் பண்ணி ஆன்சரை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு 4 seconds, 1 2 3 4 wait பண்ணுங்க. அவர் ஒரு அப்ஜெக்ஷன் சொன்னார்னா வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு இந்த கேள்வியை நீங்க கேட்கறது சரிதானா சார், இந்த கேள்வி எதுக்காக சார் கேட்குறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேளுங்க. அவருக்குள்ளேயே ஒரு டவுட்னஸ் வந்துடும். இது கரெக்ட் தானா, விலை கரெக்டாக தான் இருக்கோ, இது நியாயமான விலை தானோ அப்படின்னு அவரே ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவரை சிந்திக்க விடுங்க. உடனே உடனே நம்ம பதில சொன்னோம்னா அவரை ஏதோ வேல்யூ குறைச்ச மாதிரி ஆயிடும். அதனால அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங்ல முக்கியமா இந்த ஹையர் அண்ட் ப்ராடக்டை நீங்க கொடுக்கும் பொழுது உடனே உடனே பதில் சொல்லாதீங்க. ஒரு 4 to 5 seconds நிறுத்தி அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. சரிதானே சார், நீங்க எதனால இந்த கேள்வி கேட்குறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டுக்கோங்க. அப்ப அவர் சொல்லுவார், உண்மையை சொல்லுவார், விவரங்கள் சொல்லுவார், விளக்கங்கள் சொல்லுவார், நிறைய டவுட் கேட்பார். அப்ப அவருக்கு வந்து இன்னும் டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணலாம். சார் நீங்க அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா? Too Expensive சொல்றீங்களே, நீங்க அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேள்விகளை நீங்க கேட்கும்போது அந்த கான்வர்சேஷன் இன்னும் அழகா இருக்கும். அவருடைய டவுட்ஸை இன்னும் நம்ம அழகா கிளாரிஃபை பண்ணி கிளாரிஃபை பண்ணி அவர் வந்து அழகா குட்டி பிள்ளை மாதிரி அவரை சேலை க்ளோஸ் பண்றதுக்கு கொண்டு போயிடலாம். அந்த sales க்ளோசிங் இன்னும் கொஞ்சம் அவர் டவுட் எல்லாம் நான் கேட்டேன்பா, எல்லாம் நிறைவா இருக்கு, நான் ஏன்னா பணம் செலவழிக்க போறேன், அதிகமான பணம் செலவழிக்க போறேன், நான் விரும்பின பொருளை தான் வாங்க போறேன், என்னுடைய டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் நான் இந்த பொருளை வாங்கினேன் அப்படிங்கிற அந்த Too Muchexpensive அப்படிங்கிற மனநிலைக்கு போயிட்டு கூல் அண்ட் ரிலாக்ஸ்டா சாட்டிஸ்ஃபைடான ஒரு மனநிலையில அவர் வந்து பொருளை வாங்கிட்டு அவருடைய இடத்துக்கு போவாரு. Too Muchexpensive அப்படின்னு கஸ்டமர் சொல்றாருன்னா அவங்களுடைய விவரங்களை தோண்டி எடுங்க. ஒரு தங்கம் வேணும்னா மண்ணை தோண்டணும், சலிக்கணும், அதுக்கப்புறம் தான் தங்கம் தெரியும். அவங்களுடைய விவரங்களை அதிகமா அவங்கள வந்து பேச விடுங்க, சின்ன கொஸ்டினா கேளுங்க, அவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் தருவாங்க. அதுல இருந்து சலிச்சு எடுத்து அவங்களுக்கு தேவை இருக்கா இந்த ப்ராடக்ட், இந்த எக்ஸ்பென்சிவான higher end product இவங்களுக்கு தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஜட்ஜ் பண்ண முடியும். அவங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்துல அவங்கள்ட்ட நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். அவங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு ப்ராடக்ட்டுக்கு அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு ஆடிக்கார நீங்க ஒரு சாதாரண நார்மல் பர்சன் வர்றாரு, அவருக்கு வந்து ஆடி பத்தி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியுமா? இவங்கெல்லாம் ஒமிட் பண்ணி உங்களுடைய பொருளுக்கு ஏற்ற நபராக இருந்தால் அவங்க கிட்ட நீங்க ப்ராடக்ட் பிரசன்டேஷனை அழகா நீங்க ஜம்முன்னு பண்ணலாம். அதனால தோண்டிக்கிட்டே இருங்க. தோண்டிக்கிட்டே இருக்குன்னா கேள்வி கேட்கறது இல்லை, அவங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷனை வாங்க வைக்கணும். அது ஒரு கான்வர்சேஷனா மாத்துங்க, மாத்தி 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 கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அந்த டூ மச் அப்படிங்கிற மனநிலையை ஓகே அப்படிங்கிற மனநிலையை மாத்திருங்க. Too Muchexpensive அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கஸ்டமர் மறுபடி வர்றாரு அப்படின்னா அப்பத்துல இந்த கேள்வி கேளுங்க, சார் உங்களுக்கு நான் ஒரு உதவி பண்ணலாமா, ஒரு யோசனை சொல்லலாமா அப்படின்னு கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய மைண்டுக்குள்ள உங்களுடைய ப்ராடக்ட் சம்பந்தமா இவர் வாங்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் வச்சிருப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹையர் பர்ச்சேஸ் சம்பந்தமான விஷயங்கள், வேற வேற விஷயங்கள் நிறைய வச்சிருப்பீங்க. அதுல ஒன்றோ ரெண்டோ கேள்விகளை நான் என்னோட யோசனைப்படி இந்த கஸ்டமருக்கு இந்த பொருளை வாங்குவதற்காக இந்த முறைப்படி நாங்கள் செய்தோம், இந்த கஸ்டமருக்கு இந்த முறைப்படி அவர் வந்து உடனே வாங்கினாரு, அந்த மாதிரி நீங்க பண்ண முடியுமா சார், வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளா சொல்லி ஒரு கதை மாதிரி சொல்லி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய, அவனா அவருக்கு பிடிச்சிருக்கணும், அவருக்கு பிடிச்சிருக்கும். பட் அவருக்கு வந்து நீங்க யோசனையை வந்து அவருடைய அனுமதியோட சொல்லணும். அவருடைய அனுமதியே இல்லாமல் நீங்க ஏதாவது ஒரு யோசனை சொன்னீங்கன்னா அவரை நீங்க வலுக்கட்டாயமா ஃபோர்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறது அவருடைய மைண்ட் செட்டுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த Too Muchexpensive அப்படின்னு ஃபீல் பண்ற கஸ்டமர்ஸ்க்குரிய இந்த sales டெக்னிக்ஸை, இது ஆக்சுவலா அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங். இந்த அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங்கை நீங்க முழுமையா பார்த்திருப்பீங்க நம்புறேன், உணர்ந்திருப்பீங்க நம்புறேன், நோட்ஸ் எடுத்திருப்பீங்க நம்புறேன். உங்களுடைய sales வாழ்க்கையில இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அழகா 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 இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னும் வளமாக ஹாப்பி sales இன்னும் நிறைய வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய கம்பெனிலேயோ தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா இந்த மாநிலங்கள்ல sales training வேணும்னா தாராளமா எங்களை நீங்க கூப்பிடலாம். ஜம்முன்னு உங்களுடைய sales டீமுக்கு எந்த ப்ராடக்டா இருந்தாலும் training கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். Thank you.